நாம முன்னுக்கு வரணும்னா அப்புறம் நான் என்னங்க மனசு என்னங்க, ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. முடியும்னு நினைச்சங்காட்டி தானுங்க தாமஸ் ஆல்வா எடிசன் கரண்ட் கண்டுபிடிச்சாரு, கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு, வாஸ்கோட காமாவும் இந்தியாவுக்கு வந்தாருங்க. முடியாதுன்னு நினைச்சிருந்தா மனுஷன் குரங்காவே இருந்திருப்பானுங்க. இப்பங்கண்ணா முடியும்னு நினைச்சங்காட்டி தானுங்க வெள்ளைக்காரன் நிலால போய் காலை வச்சுட்டானுங்க. முடியாதுன்னு நினைச்சனால தான் நாம நிலா சோறு ஊட்டிக்கிட்டே இருக்கிறோம். My name is Nagaraja Cholan, MA, son of Rajendra Cholan, grandson of Rajaraja Cholan, Thanjavur.
Ammavasai கால் படுது.
முட்டுதுங்களா? அத்தனை நடம் இருக்குதுல, கொஞ்சம் தள்ளி நிக்கலாம்ல. மேல வந்து ஏறுனா. நாகராஜ சோழன் MA, சோழர் பரம்பரையில் ஒரு MLA. என்னமோ நம்ம பசங்க எல்லாம் சாராயம் காய்ச்சினான்னு புடிச்சு உள்ள வச்சிட்டியாமா?
சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
நீங்க பண்ணிக்கங்க.
டிரான்ஸ்பர் தான், அசலூருக்கு இல்ல மேல. அது நம்ம பசங்க எல்லாம் கோவக்கார பசங்கப்பா, மறந்தா அப்படி கொலை பண்ணாலும் பண்ணி போட்டுருவானுங்க.
அது எப்படிங்க அடிபட்டோன்னு போட்டோ எடுக்கணும் பேப்பர்ல போடணும்னு ஐடியா பண்ணீங்க? எனக்கு தோணவே இல்லைங்க.
ஆடா, அது தோணாம போனதால தான்டா மணியா நீ எம்எல்ஏவா இருந்தா இப்ப எடுபடியா இருக்கிற.
கருமாந்திர தொழிற்சம்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க, நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும். பாலிடிக்ஸ் பின்றியாடமான பேசாம நீ அரசியலுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்க, நம்ம கட்சிக்கு நான் தான் தலைவர், நீ பொதுச் செயலாளர். ஒருத்தனுக்கு போஸ்டே கொடுக்க கூடாது. எவனா சேர்த்து கேள்வி கேட்டான்னு வச்சுக்க, கட்டம் கட்டி புஸ் மன்னிப்பு கடி எழுதி கொடுத்தாச்சுன்னா இஸ். நம்ம நாட்டு அரசியலே இவ்வளவுதான், உஸ்ஸு இஸ். அப்புறம் இது வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
நானா சொல்ல மாட்டேன், மாப்பிள்ள உளர்னாலும் உளறிடுவேன்.
நானும் மப்பிள் ஒண்ணு கொண்டு போட்டேன்.